ஓகே, இப்போ வந்து Co-operative Society அவங்களுக்கு வந்து நார்மல் ப்ரொவிஷனில் வந்து எப்படி வந்து income tax rate, special rate, surcharge, margin ரிலீஃப்லாம் கொடுத்துருக்காங்க, அதை வந்து இப்போ பார்ப்போம். இது வந்து Normal Provisions of the ஆக்டில். ஓகேவா? ஸோ இவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, டோட்டல் இன்கம் வந்து வெறும் டென் தௌசண்டை விட எக்ஸஸ் ஆனாலே எவ்வளோ பர்சன்ட் டேக்ஸ் பிடிச்சிருவாங்க? Ten percent. அப்போது இவங்களுக்கு வந்து மற்றவங்க மாதிரி இல்லை, இவங்களுக்கு வந்து டென் தௌசண்ட்க்கு மேலே போனாலே நார்மலாகவே டென் பர்சன்ட் சார்ஜு. அப்போது டென் டு டுவெண்ட்டினா டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அபோவ் டுவெண்ட்டினா தேர்ட்டி பர்சன்டேஜ். ஓகேவா? இது வந்து income tax rate. Special rates வந்து அப்ளிகபிள் ஆகுமா? எஸ், அப்ளிகபிள் ஆகுது. Triple one A, double one two, double one two A, அதில் வந்து என்னென்ன டேக்ஸ் ரேட் அப்ளிகபிள் ஆகுதோ கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கும் இவங்களுக்கும் அது வந்து அப்ளிகபிள் ஆகும். ஓகே, இப்போது எங்களுக்கு வந்து சர்சார்ஜு மார்ஜின் ரிலீஃப் வந்து எப்படி? இப்போது டோட்டல் இன்கம் வந்து ரெண்டாக செக்ரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நார்மல் ப்ரொவிஷனில் ஒன் க்ரோருக்கு மேலே வந்து இருக்கணும், ஆனால் அப் டு டென் க்ரோர் வரைக்கும் இருந்துச்சுன்னா அப்படி ஒரு டோட்டல் இன்கம். இன்னொரு வந்து டோட்டல் இன்கம் வந்து டென் க்ரோரை மேலே போச்சுன்னா அவங்களுக்கு சர்சார்ஜ் வந்து எப்படி அப்ளிகபிள் ஆகும், அதை பேஸ் பண்ணி மார்ஜின் ரிலீஃப் வந்து கால்குலேட் பண்ணணும். ஓகேவா? மார்ஜின் ரிலீஃப் கால்குலேஷன் வந்து எல்லாத்துக்கும் சேம், எந்த சேஞ்சும் இல்லை. ஏதாவது டவுட்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், ஃபர்ம் எல்எல்பி எல்ஏக்கு, அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? சேம் கால்குலேஷன், அந்த லைன்ஸ் வந்து அதே தான் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது டோட்டல் இன்கம் வந்து ஒன் க்ரோரோட மேலே டென் க்ரோர் வரைக்கும் இருந்துச்சுன்னா சர்சார்ஜ் வந்து எவ்வளோ? செவன் பர்சன்டேஜ் வந்து அப்ளிகபிள் ஆகும், ஸ்பெஷல் ரேட்ஸும் அப்ளை ஆகும். மார்ஜின் ரிலீஃப் அதை தான் சொல்லியிருக்காங்க. எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க? Total income which exceeds one crore which is up to ten crore along with surcharge seven percentage. ஓகேவா? ஒன் க்ரோர் டென் க்ரோர் வரைக்கும் இருக்குது. அப் ஓகேவா? அதுக்கு வந்து சர்சார்ஜ் வந்து செவன் பர்சன்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மைனஸ் பண்ணுங்கள். டே ஏன்னா இதில் வந்து பேஸ் இன்கம் என்னவாக இருக்கும்? ஒன் க்ரோர். ஓகேவா? So tax on total income of one crore, one crore வரைக்கும் சர்சார்ஜ் அப்ளிகபிள் ஆகாது. அதனால ஒன் க்ரோருக்கு வரும் டேக்ஸ் மட்டும் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இன்கம் வந்து எவ்வளோ எக்ஸிட் ஆகுதோ, ஒன் க்ரோரை விட எக்ஸிட் எவ்வளோ ஆகுதோ அதை வந்து இந்த ஒன் க்ரோருக்கு டே கால்குலேட் பண்ண டேக்ஸில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு அந்த ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ண அமௌண்ட்டோட மைனஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? இதுதான் ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள் ஒன்று இருக்குது, அது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போது டோட்டல் இன்கம் வந்து டென் க்ரோருக்கு மேலே இருந்துச்சுன்னா சர்சார்ஜ் வந்து எவ்வளோ அப்ளிகபிள் ஆகும்? டுவெல் பர்சன்டேஜ் அப்ளிகபிள் ஆகும். ஸ்பெஷல் ரேட்ஸும் அப்ளை ஆகும். ஸோ இங்கே மார்ஜினல் ரிலீஃப் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க? சேம் அதுதான். Tax on total income, okay, அதாவது ஒன் டென் க்ரோருக்கு மேலே போச்சுன்னா அதுக்கு tax on total income calculate பண்ணுங்கள், along with surcharge at twelve percentage. ஓகேவா? Minus tax on total income of ten crore along with surcharge of seven percentage. ஏன்னா டென் க்ரோருக்கு மேலே போச்சுன்னா அங்கே வந்து அர்லரில் பார்த்தோம் செவன் பர்சன்டேஜ் வந்து அப்ளிகபிள்.
அந்த சர்சார்ஜை வந்து டென் க்ரோருக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. Plus income which exceeds ten crore, ten க்ரோருக்கு விட இன்கம் எவ்வளோ எக்ஸீட் ஆச்சோ அதுக்கும் சேர்த்துக்கணும். ஓகேவா? ஒன்றுமே இல்லை, இங்கே வந்து ரெண்டு சர்சார்ஜ் அப்ளிகபிள் ஆகும். ஓகேவா? அபோவ் டென் க்ரோருக்கு மேலே போச்சுன்னா மார்ஜின் ரிலீஃப் வந்து அபோவ் டென் க்ரோருக்கு மேலே போச்சுன்னா ரெண்டு சர்சார்ஜ் அப்ளிகபிள் ஆகும். ஏன்னா ரெண்டு டோட்டல் இன்கம் வந்துடுது. ஃபஸ்ட்டு வந்து அபோவ் டென் க்ரோருக்கு ஒரு சர்சார்ஜ், அது வந்து டுவெல் பர்சன்டேஜ் ஆட் பண்ணுவோம். செகண்ட் வந்து இங்கே பேஸ் இன்கம் வந்து என்ன எடுப்போம்? டென் க்ரோர். அந்த அப் டு டென் க்ரோருக்கு வந்து செவன் பர்சன்டேஜ் வந்து சார்ஜ் ஆயிரும். அதாவது இங்கே பார்த்தோம்ல, ஒன் டு டென் க்ரோர்னாலே செவன் பர்சன்டேஜ் வந்து சர்சார்ஜ் வந்து அப்ளிகபிள். ஸோ இந்த செவன் பர்சன்டேஜ் வந்து அங்கே வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த ஸோ இங்கே என்ன பண்ணணும்? டென் க்ரோர் கூட சர்சார்ஜ் வந்து செவன் பர்சன்டேஜ் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு எப்பவும் போல் மார்ஜின் ரிலீஃப் எப்படி கால்குலேட் பண்ணுவோமோ நார்மல் மெத்தட் ஆல்டர்னேட்டிவ் வே அப்படியே இருக்கட்டும் கால்குலேட் பண்ணணும். அவ்வளோதான். ஓகேவா? Thank you.